Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை 4 மணியிலிருந்து ஒரு 11 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதிகாலையில் எழுந்திரிச்சு பெண்கள் எல்லா பெண்களும் என்னென்ன வேலைகள்லாம் பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் என்னுடைய வேலைகளையும் வந்து இந்த விலாகில் வந்து அழகாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதன் கூட ஒரு நல்ல விஷயங்களும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா எப்போதும் போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் மறக்காமல் கொடுத்துட்டு வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக சாணம்லாம் வந்து போட்டு விட்டுட்டு கோலம்லாம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே வெளியில் இந்த துளசி மாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, சத்யா சிஸ்டர் கூட, துளசி மாடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர், ஆனால் வந்து துளசி செடி ஏன் வைக்கலைன்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு ஏற்கனவே 2-3 வீடியோவில் கூட பதில் வந்து சொல்லியிருப்பேன் சிஸ்டர். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து நிழல் வரமாட்டுது. துளசி செடி வந்து 2-3 டைம் வந்து வச்சாலுமே வந்து ஓரளவுக்கு குரோவாகும். அதான் பார்த்திங்கன்னா அப்படி டக்குன்னு அந்த எவ்வளோ தான் செடிகளுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றினாலும் அந்த சூரிய வெளிச்சமானது இந்த கரெக்டாக வந்து படணும். அப்போ தான் வந்து அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். சூரிய வெளிச்சம் வந்து அந்த இடத்துல படாது. ஒரு 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈவினிங் டைம் இந்த வெயில் அது இருக்கு இல்லையா, வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த இடத்துல இருக்கும். அது வந்து மண்ணெலாம் வந்து அந்த ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு தான் வெயில் வந்து வராது. சும்மா ஓரளவுக்கு மேலோட்டமாக வந்து அந்த இடத்துல வந்து வெயில் வரும். அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அந்த துளசி மாடத்தில் வந்து துளசி வந்து ஒரு 10 தடைக்கு மேலேயே வச்சுருப்பேன். ஓரளவுக்கு வரும். அதன் பிறகு வந்து சரியாக வந்து வராது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சும்மா அந்த பூந்தொட்டி, சின்ன பூந்தொட்டி இருக்கு இல்லையா, அதில் தான் அந்த துளசி செடி வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அதில் நல்லா வந்து குரோத் கொடுக்குது. காலையில் 10 ஒரு 11:15 போலலாம் அந்த இடத்துல நல்லா வந்து வெயில் வர ஆரம்பிச்சிடும். நாள் முழுதுமே அந்த இடத்துல நல்லா வெயில் இருக்கும். அதனால் அந்த இடத்துல துளசி செடி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வளருது. அதனால் இது வந்து எம்டியாக வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் வந்து மணி பிளான்ட் செடி தான் வந்து வச்சு தீபம் வந்து வச்சிட்டு இருக்கேன். அதுவுமே நல்ல ஒரு பாசிட்டிவான அந்த ஒரு லுக்கை தான் வந்து கொடுக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வந்து வாசலில் செவ்வாய்க்கிழமைனால நான் மேக்ஸிமம் வந்து விளக்கு கோலம் வந்து 6 விளக்கு வச்ச கோலம் வந்து வாசல் வந்து போட்டு விட்டுருவேன். சத்யா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் வாசல் வந்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வைங்கன்னு சொல்லிட்டு. எப்போவுமே மஞ்சள் குங்குமம் நடிவெல்லாம் வைப்பேன் தான் சிஸ்டர். இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையன் வந்து காலையில் நம்ம கோலம் போட்டதோடு அதில் உள்ள மஞ்சள் ஃபுல்லுமே எடுத்து எடுத்து தேய்ச்சி தேய்ச்சி அந்த கோலத்தையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அந்த கலர்ஃபுல்லாக உனக்கு இருக்கிறத பார்த்ததோட எப்படி தான் இருக்குன்னு தெரியல. அதனால் வந்து இப்போ இடையில வந்து ஒரு 2 மாதமாக வந்து அதிகமாக மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கல. அதுக்கு முன்னாடி எப்போதுமே நான் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து மறக்காமல் வச்சுறது. நீங்கள் சொன்னதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருந்தேன். தம்பி பையனுமே இன்றைக்கி காலையில் என் கூடவே வந்து எழுந்துச்சுட்டான் சீக்கிரமாகவே. அந்த என்னடா பண்ண போகிறான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன், ஒன்றுமே பண்ணலை. அப்புறம் அவங்க விளையாட்டு புத்திலே இருந்திருப்பாங்க போல், மஞ்சள் குங்குமம்லாம் ஒன்றும் பண்ணலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிறது கிடையாது. ஏதாவது போட்டு ஃபுல் கோலத்தையுமே வந்து அழிச்சி விட்டுருவாங்க அந்த மாதிரி. அதனால தான் வந்து வைக்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் சொன்னதுக்காக வந்து அன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமம்னு வச்சேன். மங்களகரமாக ரொம்ப அழகாக இருந்தது வாசல். அந்த வாசல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதே அது ஒரு தனி விதமான அழகு தான் இல்லையா? யார் யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து ரொம்ப உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால மனசுக்குள்ளே ஏதோ ஒரு என்ன சொல்கிறதுனா பொங்கல் வைக்கலாமே நெய்வேத்தியமாக அவருக்குன்னு சொல்லிட்டு வந்து தோணுது. அதனால் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து அரிசி போட்டு பச்சரிசி போட்டு முருகப்பெருமானை நினச்சி ஒரு வேண்டுதல் வந்து நான் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த முருகப்பெருமான் வந்து எனக்கு நடத்தி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு முழுமையான நம்பிக்கையோடு நான் வந்து செய்கிறேன். கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நான் பூஜை வேலைகள்லாம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது தம்பி வந்து உள்ளே வந்து கதவை வந்து லாக் பண்ணிட்டான் டக்குன்னு. அதோட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த சாம்பிராணி எடுக்கிறதுக்காக கிச்சனில் வந்து அந்த நெருப்பு வந்து காமிச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு வெளியில் வந்து இப்படி திரும்பி பார்க்குறேன், பூஜை அறையில் லாக் பண்ணி அந்த முருகரோட அந்த அந்த பிக்சர் மட்டும்தான் தெரியுது. இந்த பார்க்குறேன் இல்லையா, இது வந்து தம்பி பண்ணின வேலை தான். டக்குன்னு வந்து கதவை வந்து சாத்திட்டான். சடனாக திரும்பி பார்க்கவும் முருகரோட அந்த வடிவம் மட்டும் வந்து தெரியும் பொழுது, இந்த பழனிலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அலங்காரம் வந்து செஞ்சுருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து ராஜ அலங்காரம் செஞ்சு அந்த சின்ன ஒரு ஹோல் தான் இருக்கும், அதில் வந்து பார்க்க சொல்லுவாங்க. அப்படிங்கிற பொழுது அதில் வந்து முருகப்பெருமானுடைய முழு உருவமும் வந்து நல்லா வந்து தெரியும், ராஜ அலங்காரத்தோடு இருப்பாங்க. அந்த மாதிரி நானுமே தம்பி லாக் பண்ணாலும் ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த இடத்துல நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன் முருகரை. அது ஏதோ ஒரு மனசுக்கு விதமான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துட்டே இருந்துச்சு. நான் முருகரே நினச்சிக்கிட்டே வந்து வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் பொழுது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது மனசுக்கு ஏதோ ஒரு முருகப்பெருமான் மேலே ஒரு சந்தோஷமான ஒரு பக்தி வந்து எனக்கு வந்து வந்த மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வந்து தம்பி கதவு லாக் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த ஹோலில் இருந்து முருகரோட உருவம் மட்டும் அழகாக வந்து தெரிஞ்சிருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான் நமக்கு வந்து நடக்கும் பொழுது வந்து ஒரு மனசுக்கு ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது இல்லையா? அந்த முருகப்பெருமானோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்குது. கண்டிப்பாக முருகரோட அருள் வந்து எனக்கு வந்து கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக அதை நடத்தி கொடுப்பாரு. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வீடு முழுதுமே இந்த வாசல்லாம் அழகாக வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டு சாம்பிராணி தூபம்லாம் வந்து காட்டி விட்டுட்டேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்நேரமும் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டே இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு கடவுள் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் உழைப்புடன் சேர்ந்த கடவுள் நம்பிக்கை வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நம்புவேன். நம்ம வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உழைக்காம வீட்டிலையே இருந்துக்கிட்டு கடவுள் வந்து நமக்கு கொடுப்பாரு, இவ்வளோ பூஜைகள் நான் செய்கிறேன், அதிகாலையில் எழுந்திரிச்சு இவ்வளோ வேலைகள் செய்கிறேன், கடவுளுக்காக செய்கிறேன், ஒன்றுமே நமக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம வந்து கேட்கக்கூடாது. நம்மளுடைய உழைப்பை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து முழுமையாக வந்து கொடுக்கணும். அப்படி இருக்கிற பொழுது இந்த பிரபஞ்சமாக இருக்கட்டும் கடவுளாக இருக்கட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான ஒரு அனுகிரகத்தை வந்து நம்ம கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உழைப்புடன் சேர்ந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமாக இருக்கும். நம்ம முழுமையாக நம்மளுடைய வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி நமக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற பொழுது நம்ம கடவுள்கிட்ட வந்து வேண்டும் பொழுது அது வந்து கண்டிப்பாக நடக்கும். முழு மனதோடு நம்ம வந்து கேட்கணும். கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி நமக்கு வந்து கடவுள் வந்து அனுகிரகத்தை வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உழைப்பை வந்து போடாமல் வந்து எந்நேரமும் நம்ம கடவுளே வந்து கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது எந்த விதத்தில் வந்து கடவுள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்கங்கிறது வந்து சரியாக எனக்கு வந்து தெரியல. இது உண்மையா இல்லையானுங்கிறது வந்து நீங்கள் தான் வந்து சொல்லணும். அதனால் வந்து நம்மளோட உழைப்பு வந்து நம்மளோட நிறைய பேர் கூட வந்து சொல்லுவாங்க நம்மளோட உழைப்பு தான் வந்து கடவுள். அதனால் வந்து நமக்கு வந்து என்ன வேலை தெரியுதோ, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெண்களை தான் வந்து அதிகமாக சொல்லுவேன். பெண்களை வந்து நமக்கான ஒரு வருமானத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கிக்கணும். உருவாக்கும் பொழுது நமக்கு ஒரு மன நிறைவு வந்து கிடைக்கும். நம்ம யாரையுமே எதிர்பார்க்கல அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மன தைரியம் கூட நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து நம்ம சொந்த காலால் நம்ம நின்று நம்ம ஒரு நமக்கான சம்பளத்தை வந்து நம்ம வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு விதமான ஒரு வேலை வந்து நமக்கு மனசுக்கு பிடிச்சமான வேலை, ஒரு வருமானம் ஒரு 1000 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அந்தளவுக்கு வர மாதிரிக்கு வச்சுக்கோங்க. லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடவுள் நம்பிக்கைங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம உழைப்பு தான். நம்ம உழைப்போடு சேர்ந்து இறைவா எனக்கு இதெல்லாம் நடத்தி கொடு அப்படிங்கிற கூட அதுக்கான சூழ்நிலைகளை வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் வந்து இதை வந்து முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையாக இல்லைங்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா சிம்பிளான அந்த பூஜை வேலைகள் எல்லாமே முடிச்சு விட்டுட்டு என்னுடைய பூஜை வேலைகள் எப்போதும் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து தீபம் வந்து வெளியில் வாசலில் வச்சு விட்டுட்டு உள்ளேயும் வாசல் வச்சுட்டு பத்தி நல்லா அழகாக வந்து அந்த வாசனையோடு வச்சு விட்டுட்டு சாம்பிராணி தூபம் போட்டு தீபாராதனை காட்டிட்டு நெய்வேத்தியம் வந்து ஏதாவது இருந்தால் நான் வந்து வச்சுருவேன். இதுதான் என்னுடைய பூஜை அறை. ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப பெரிய அளவில் எதுவுமே செய்யாமல் கடவுளுக்கு வந்து நான் வந்து இது வந்து செய்கிறது மனதார வந்து நான் செய்வேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரிக்கே இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் என்றைக்குமே கடவுள்கிட்ட வந்து கேட்டது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும், நல்ல நல்ல லைஃப்பில் நல்ல ஒரு கட்டத்துக்கு வந்து அந்த ஒரு சூழ்நிலை வந்து போகும் அப்படிங்கிறப்பட்டது தான் அவங்கள்ட்ட வந்து அதை கேட்பேன். அதையும் தாண்டி எனக்கு இதெல்லாம் கொடுத்த அந்த வாழ்க்கையை வந்து அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு தான் பார்த்திங்கன்னா நான் தீபம் வைக்கும் பொழுதுமே வந்து வைப்பேன். அது ஒரு மனசுக்கு விதமான நல்ல ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து வார்த்தைகள் வந்து சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு மன நிறைவை வந்து எனக்கு வந்து கொடுத்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். அன்றைக்கி காலையில் பூஜை வேலைகள் எல்லாமே வந்து பார்த்து விட்டுட்டு சாம்பார் தான் வந்து வச்சு விட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரிச்சு விட்டுட்டு கொஞ்சம் அப்பளம் இருந்தது. அதேமாதிரி சமையலை வந்து இன்றைக்கி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சிம்பிளான சமையல் தான் வந்து செஞ்சுருந்தேன். எப்போதுமே நிறைய வீடியோக்கள் வந்து சாம்பார் ரெசிபி வந்து கொடுத்துருப்பேன். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வந்துச்சு. மண் சட்டியில் வைக்கிறதே ஒரு தனி விதமான என்ன சொல்கிறது, அந்த டேஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம் இல்லையா, நல்லா இருக்கும். அந்த சூடானது பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே இப்போ நம்ம அந்த ஈய சட்டியாக இருக்கட்டும், மற்ற இந்த சில்வர் இந்த குக்கரில் இந்த இதெல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சடனாக வந்து அந்த வெளியிலேருந்து பாத்திரத்துக்கு வெளியிலேயுமே வந்து ஹீட் வந்து ரொம்ப பரவிடும், பிடிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் மண் சட்டி வந்து பாருங்களேன், நம்ம முக்கால்வாசி குழம்பு வச்சு வந்து இறக்குற பதமாக இருந்தாலும் கையை பிடிச்சி நம்ம கை நல்லா எந்த ஒரு துணியுமே இல்லாமல் நல்லா அழகாக பிடிச்சி வந்து தூக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் சட்டியோட வந்து அருமை வந்து அவ்வளோ இதுக்கு இருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே அந்த குளிர்ச்சியானது ஃபுல்லுமே எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அந்த ஹீட்டை வந்து கொடுக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 2 மண் சட்டியாவது நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு அப்பப்போ முடியாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது சமைக்கிறதுக்கு சில பேருக்கு மண் சட்டியில் சமைக்க வந்து பயப்படுவாங்க, உடஞ்சிருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையான முறையில் வந்து ரொம்ப அளவுக்கு நம்மளால் போக முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி இந்த நம்ம மண் சட்டிலலாம் வைக்கிறது ரொம்ப சிரமம் கிடையாது இல்லையா. ஒரு 100 ரூபாய் கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு மண் சட்டி வந்து தருவாங்க. அதை வந்து நம்ம தண்ணி கழனி தண்ணியோ இல்லை வந்து அடிக்கடி நம்ம வந்து அதில் ஏதாவது ஒரு டிஷ் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டி வந்து நல்லா பழகும். அந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய அளவில் இல்லைனாலும் ஒரு 2-3 மண் சட்டி வாங்கி வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் இந்த நான்வெஜ்லாம் சமைக்கும்போது இந்த மண் சட்டியில் சமைச்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கொடுக்கும். சாதாரணமாக சட்டியில் சமைக்கிறதுக்கும் மண் சட்டியில் சமைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். யார் யாரெல்லாம் அது வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு காய்கறி எல்லாமே நல்லா வந்து தாளித்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொத்தமல்லி தூள், அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே அரைச்சிருப்பேன். அது இல்லாத பட்சத்தில் வந்து சாம்பார் பவுடர் வந்து போட்டுக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலான டேஸ்ட்டு தான் வந்து கொடுக்கும். அன்றைக்கி வந்து ஜீரகத்தூள் தான் வந்து போட்டேன். நல்லா மசாலாக்கள்லாம் வந்து நல்லா சுண்டுனதோட கொஞ்சம் கடுகு போட்டு கருவேப்பிலை, அதன் கூட வந்து பச்சை மிளகாய், சாரி காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வந்து சாம்பார் மாதிரி தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைஸ் மாதிரிக்கு போட்டு இந்த ஃப்ரை பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தோலோடு தான் வந்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். தோல் இல்லைன்னா அது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா தெரியுது. சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரை பண்ணும்போதும் வந்து குழஞ்சி போயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த தோலோடையே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்குமே கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் வந்து போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் சாம்பாருங்கிற பொழுது நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வந்து அது சப்புன்னு தெரிகிற மாதிரிக்க சில பேருக்கு இருக்கும் அந்த சாம்பாரானது. அது கொஞ்சம் அதில் கூட கொஞ்சம் நம்ம காரமாக ஏதாவது சாப்பிடும் பொழுது தான் அது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா தெரியும் இல்லையா? அப்படிங்கிற பொழுது கொஞ்சம் காரம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு அதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து எப்பொழுதுமே நம்ம இந்த பொடிசாக வந்து கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி ஸ்லைஸு மாதிரி போட்டோம்னா அது வந்து டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதன் பிறகு வந்து கிச்சன் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. காலையில் கிச்சன் வேலைகள்லாம் எல்லாமே முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 இல்லை 10:45 ஆயிடுச்சு. காலை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு கிச்சனுமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஸ்ட்ராங்காக பார்த்திங்கன்னா ஒரு காஃபி ஒன்று போட்டு குடிச்சிட்டேன். காலையில் கொஞ்சம் பால் கம்மியாக தான் இருந்தது, அதனால் வந்து போட முடியலை, டைம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்குமே ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பணும் அப்படிங்கிறதுனால வந்து டைம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால டீ வந்து கொஞ்சம் லேட்டாக போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 10:45 இருக்கும். ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா டீயை போட்டு குடிச்சிட்டு நல்லா மெலோடி சாங் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனல்லலாம் வந்து போடுவாங்க. டீ எடுத்துகிட்டு போய் உட்காந்து ஷோஃபாவில் உட்காந்து ஃப்ரீயாக அந்த டீ குடிக்கும்போது அப்பாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கிடச்சிது. இன்றைக்கி வீடியோ விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.